அறிவியல் பாடம் இன்னைக்கு படிக்க போகிறோம். சதுரம் செவ்வகத்துக்கு சுற்றளவும் பரப்பளவும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம படிக்க போகிறோம். சதுரம் அப்படின்னு சொன்னால் சதுரத்தின் நான்கு பக்கங்களும் சமம். சதுரத்துக்கு நான்கு பக்கங்களும் சமம். அடுத்தது இப்போ இந்த சதுரத்துக்கு சுற்றளவு அப்படின்னு சொன்னால் சுற்றியுள்ள அளவே சுற்றளவு. சொல்லு,
சுற்றியுள்ள அளவே சுற்றளவு.
சுற்றியுள்ள அளவே சுற்றளவு.
சுற்றியுள்ள அளவே சுற்றளவு.
இப்போ இந்த சதுரத்துக்கு எத்தனை சென்டிமீட்டர் பக்க அளவு போட்டிருக்கோம்? ஐந்து சென்டிமீட்டர். நாலு பக்கமும் அளவு மாறுமாப்பா?
மாறாது.
ஏன் மாறாது? சதுரத்தின் நான்கு பக்கங்களும் சமம். அப்போ இங்கே ஒரு ஐந்து சென்டிமீட்டர், இந்த பக்கம் ஒரு ஐந்து சென்டிமீட்டர், இந்த பக்கம் ஒரு ஐந்து சென்டிமீட்டர், இந்த பக்கம் ஒரு ஐந்து சென்டிமீட்டர். நாலு தடவை ஐந்து சென்டிமீட்டர் கூட்டுறதுக்கு பதிலாக நான்கு பெருக்கல் பக்கம் என்ன சொல்லலாம்?
நான்கு பெருக்கல் பக்கம்.
சதுரத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு
சதுரத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு
நான்கு பெருக்கல் பக்கம்.
நான்கு பெருக்கல் பக்கம்.
நான்கால பக்க அளவை பெருக்கணும்னா சதுரத்தின் சுற்றளவு நமக்கு கிடைச்சிடும். சதுரத்தின் பக்க அளவு எத்தனை சென்டிமீட்டர்?
ஐந்து சென்டிமீட்டர்.
அப்போ நான்கால ஐந்தை பெருக்கினா எத்தனை சென்டிமீட்டர்ப்பா?
இருபது
இருபது சென்டிமீட்டர். சொல்லு வாய் திறந்து.
இருபது சென்டிமீட்டர்.
ஐந்து சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள
ஐந்து சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள
சதுரத்தின் சுற்றளவு
சதுரத்தின் சுற்றளவு
இருபது சென்டிமீட்டர்.
இருபது சென்டிமீட்டர்.
சுற்றியுள்ள அளவே சுற்றளவு.
சுற்றியுள்ள அளவே சுற்றளவு.
நான்கு பக்கங்கள் இருக்கிறதுனால நான்கு அள பக்க அளவை நம்ம என்ன செய்கிறோம்? பெருக்கிறோம். இப்போ இங்கே ஐந்து சென்டிமீட்டர் கொடுத்தது மாதிரி ஆறு சென்டிமீட்டர் இருந்தால் ஆறு நாலு ஆறால் பெருக்கணும். ஏழு சென்டிமீட்டர் பக்கம் இருந்துச்சுன்னா நாலு ஏழால் பெருக்கணும். நான் ஏழை எந்த நம்பர் பக்க அளவை நான்கு ஆள பெருக்கணும். இப்போ இதே சதுரத்துக்கு நம்ம பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஆ சுற்றியுள்ள அளவே சுற்றளவுன்னு சொன்னோமா? இது அடைத்து கொண்ட அளவு பரப்பளவு. சொல்லுங்க,
அடைத்து கொண்ட அளவு.
அடைத்து கொண்ட அளவு பரப்பளவு.
அடைத்து கொண்ட அளவு பரப்பளவு.
சதுரம் பார்த்தீங்கன்னா ஐந்து சென்டிமீட்டர் சதுரம்னா ஒவ்வொரு சதுர அலகா நம்ம பிரிக்கிறோம். பண்ப இங்கிட்டு பாரு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இந்த பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஐந்து வரிசையில் ஐந்து சதுரங்களை அடுக்கணும். ஐந்து வரிசையில் அப்போது மொத்தம் எத்தனை சதுரம் இருக்குன்னு எண்ணி பாருங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. அப்போது ஐந்து வரிசையில் ஐந்து ஐந்து சதுரங்களாக அடுக்கும் பொழுது அந்த இடத்தை அடைத்துக்கொள்ளும். அந்த இடத்தை அடைத்துக்குச்சா? அப்போ அடைத்து கொண்ட அளவே பரப்பளவு. இப்போ இதுக்கு சுருக்கமாக பரப்பளவுக்கான வாய்ப்பாடு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா சதுரத்தின் பரப்பளவு
பரப்பளவு.
பக்கம் பெருக்கல் பக்கம்.
பக்கம் பெருக்கல் பக்கம்.
சதுரத்தின் ஒரு பக்க அளவு ஐந்து சென்டிமீட்டர். அப்போ பக்க அளவை அதே அளவால் பெருக்கிறோம். ஐந்து பெருக்கல் ஐந்து ஐயஞ்ச இருபத்தி ஐந்து சதுர சென்டிமீட்டர்னு குறிக்கணும். எப்படி குறிக்கணும்?
சதுர சென்டிமீட்டர்.
சுற்றியுள்ள அளவு சுற்றளவு குறிக்கும் போது சென்டிமீட்டர்னா சென்டிமீட்டர் தான், மீட்டர்னா மீட்டர் தான்.
மீட்டர் தான்.
ஆனால் பரப்பளவு சொல்லும் பொழுது சதுர அலகுகளால் குறிக்க வேண்டும். சதுர சென்டிமீட்டர், சதுர மீட்டர், சதுர கிலோமீட்டர் அப்படி வரும். இப்போ சதுரத்தின் பரப்பளவு சுற்றளவு உங்களுக்கு புரிந்ததா? சரி, இப்போ அடுத்தது செவ்வகத்துக்கு வர்றோம். செவ்வகம் பார்த்தோம்னா எதிர் எதிர் பக்கங்கள் சமம். செவ்வகத்துக்கு என்னென்ன சமம்?
எதிர்
இரண்டு நீள பக்கங்கள், இரண்டு அகல பக்கங்கள்.
இரண்டு நீள பக்கங்கள், இரண்டு அகல பக்கங்கள்.
அப்போ சுற்றியுள்ள அளவே சுற்றளவுன்னு சொன்னா இரண்டு நீளங்களையும் இரண்டு அகலங்களையும் கூட்டணும். இரண்டு நீளங்களையும் இதுக்கு சுருக்கமாக நம்ம என்ன செய்யலாம்னா செவ்வகத்தின் சுற்றளவு
இரண்டு அகலங்களையும். செவ்வகத்தின் சுற்றளவு
இரண்டு பெருக்கல் நீளம்
இரண்டு பெருக்கல் நீளம் கூட்டல்
கூட்டல் இரண்டு பெருக்கல் அகலம்.
இரண்டு பெருக்கல் அகலம்
நீளம் எத்தனை சென்டிமீட்டர்?
ஆறு சென்டிமீட்டர்.
ஆறு சென்டிமீட்டர் நீள அளவை ரெண்டால பெருக்கணும்னா ஈராறா பன்னெண்டு சென்டிமீட்டர். நீளத்தை ரெண்டு நீளத்தை பெருக்கினா எவ்வளோ வந்துச்சு? பன்னெண்டு சென்டிமீட்டர். இரண்டு அகலத்தை பெருக்கிறோம், இரு மூணா ஆறு சென்டிமீட்டர். பன்னெண்டோட ஆறை கூட்டினா பதினெட்டு சென்டிமீட்டர். சொல்லுங்க,
பதினெட்டு சென்டிமீட்டர்.
செவ்வகத்தின் சுற்றளவு சொல்லுங்க.
செவ்வகத்தின் சுற்றளவு
இரண்டு பெருக்கல் நீளம்
இரண்டு பெருக்கல் நீளம் கூட்டல்
கூட்டல் இரண்டு பெருக்கல் அகலம்.
இரண்டு பெருக்கல் அகலம்.
சுற்றளவுக்கு எந்த அளவு கொடு சென்டிமீட்டர் கொடுத்தா சென்டிமீட்டர், மீட்டர் கொடுத்தா மீட்டர், கிலோமீட்டர் கொடுத்தா.
கிலோமீட்டர்.
ஆனால் இப்போ பரப்பளவு கண்டுபிடிக்கும் போது வேறு செவ்வகம் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆறு சென்டிமீட்டர் நீளமும் நான்கு சென்டிமீட்டர் அகலமும் உள்ள ஒரு செவ்வகத்தை எடுத்துக்கிட்டோம். இப்போது நீள வாக்கில் எத்தனை வைக்கணும் சதுரங்கள்? ஆறு ஆறா எத்தனை வரிசையில் வைக்கணும்? நாலு வரிசையில் வைக்கணும். ஆறு ஆறு சதுரமாக எத்தனை வரிசை வைக்கணும்?
நான்கு.
என்ன அடைத்து கொண்ட இடமே பரப்பளவு. பரப்பளவுக்கு என்ன அர்த்தம்?
அடைத்து கொண்ட இடமே பரப்பளவு.
இடமே பரப்பளவு. அப்போது இந்த ஆறு ஆறு ஆறை வந்து நாலு வரிசை வச்சுருக்கோம். என்னவோமா? ஒன்று.
ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு.
இருபத்தி நான்கு. இப்போ இதை வந்து நம்ம சுருக்கமாக எப்படி வாய்ப்பாடு கண்டுபிடிக்க போகிறோம் தெரியுமா? செவ்வகத்தின் பரப்பளவு சொல்லுங்க.
செவ்வகத்தின் பரப்பளவு
நீளம் பெருக்கல் அகலம்.
நீளம் பெருக்கல் அகலம்.
அங்கே சதுரத்துக்கு நாலு பக்கமும் சமமாக இருந்தனால பக்கம் பெருக்கல் பக்கம்னு சொன்னோம். செவ்வகத்துக்கு எதிரெதிர் பக்கங்கள் சமன்றனால நீளம் பெருக்கல் அகலம், நீளம் பெருக்கல் அகலம்.
அகலம்.
ஆறுனாங்க ஆறுனாங்க சொல்லு வாய திறந்து.
இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு.
இருபத்தி நான்கு. ஆறுனாங்க.
இருபத்தி நான்கு.
அப்போ நம்ம கூட்டின சதுரங்களும் பெருக்கிய சதுரங்களும் ஒன்றா வந்துருச்சா?
ஆமாம்.
அப்போது இந்த கூட்டலின் சுருக்கம் தாங்க பெருக்கல் நம்ம படிச்சிருக்கோம். கூட்டலின் சுருக்கமே பெருக்கல்.
பெருக்கல்.
மீண்டும் மீண்டும் கூட்டுறதுக்கு பதிலாக நம்ம பெருக்கிறோம். ஆறு பெருக்கல் நான்கு இருபத்தி நான்கு சதுர சென்டிமீட்டர். என்ன சொல்லணும்
சதுர சென்டி.
சொல்லுங்க. இப்போ செவ்வகத்தின் சுற்றளவு
செவ்வகத்தின் சுற்றளவு இரண்டு பெருக்கல் நீளம் பெருக்கல்
இரண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் இரண்டு பெருக்கல் அகலம். செவ்வகத்தின் பரப்பளவு நீளம் பெருக்கல் அகலம். சதுரத்தின் சுற்றளவு நான்கு பெருக்கல் பக்க அளவு. சதுரத்தின் பரப்பளவு பக்கம் பெருக்கல் பக்கம். சதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் சுற்றளவு பரப்பளவு புரிஞ்சிருச்சா உங்களுக்கு?